வணக்கம். நடிகை பாலியல் புகாரில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சென்னை வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்தில் தற்போது ஆஜராகியுள்ளார். இந்த நிலையில் போலீஸ் நிலையம் முன்பு திரண்ட நாம் தமிழர் கட்சியினர் திடீரென மறியல் செய்ததால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. பிரபல சினிமா நடிகை ஒருவர் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது பாலியல் புகார் அளித்துள்ளார். தன்னை கட்டாயப்படுத்தி கருக்கலைப்பு செய்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த புகார் குறித்து போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் விசாரணைக்கு தடை கோரி சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இது பாலியல் புகார் என்பதால் சம்பந்தப்பட்ட நடிகை புகாரை வாபஸ் பெற்றாலும் விசாரணை நடத்த போலீசாருக்கு அதிகாரம் இருப்பதாக சென்னை ஹைகோர்ட் கூறியது. மேலும் 12 வாரங்களில் வழக்கு விசாரணையை முடித்து அறிக்கை தாக்கல் செய்யவும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் பலரிடம் விசாரணை நடத்தினர். சம்பந்தப்பட்ட நடிகையிடமும் போலீசார் விசாரணை நடத்தியதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே இது தொடர்பாக போலீசார் விசாரணைக்கு ஆஜராகும்படி நேற்று சீமான் வீட்டிற்கு போலீசார் சம்மன் அனுப்பினர். வீட்டின் கதவில் சம்மன் ஒட்டப்பட்ட நிலையில் அது கிழிக்கப்பட்டதால் அங்கு மோதல் ஏற்பட்டது. இது சம்பந்தமாக சீமான் காவலாளி அமல்ராஜ் மற்றும் உதவியாளரை போலீசார் கைது செய்தனர். இந்த சூழலில் தான் சீமான் இன்று விசாரணைக்கு ஆஜராகியுள்ளார். இதற்கிடையே இன்று மாலை முதலே வளசரவாக்கம் போலீஸ் நிலையம் அருகே நாம் தமிழர் தொண்டர்கள் குவிந்து வந்தனர். இதனால் போலீசார் பாதுகாப்பும் அங்கு அதிகரிக்கப்பட்டது. இதற்கிடையே வளசரவாக்கத்தில் நாம் தமிழர் கட்சியினர் திடீரென மறியல் செய்தனர். நடிகை பாலியல் புகாரில் சீமான் ஆஜராக உள்ள நிலையில் நாம் தமிழர் கட்சியினர் மறியலில் ஈடுபட்டனர். வளசரவாக்கம் பிரதான ஆற்காடு சாலையில் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மறியல் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நாம் தமிழர் கட்சியின் பெண் தொண்டர்கள் சிலர் போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட முயன்ற நிலையில் அவர்களை போலீசார் கைது செய்தனர். நேரம் செல்ல செல்ல அங்கு நாம் தமிழர் கட்சியினர் அதிக அளவில் திரண்டு வருகிறார்கள். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சீமான் தற்போது போலீசில் ஆஜராகி உள்ள நிலையில் போலீஸ் பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் சீமானிடம் கேட்பதற்காக போலீசார் 100க்கும் மேற்பட்ட கேள்விகளை தயார் செய்துள்ளனர். எனவே சீமான் கைது செய்யவும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.